வணக்கம். இந்தியாவோட பொருளாதாரம் இப்போ ஒரு பெரிய புதிரா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா வளர்ச்சி சூப்பரா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வட்டி விகிதம் மட்டும் குறையவே மாட்டேங்குது. வாங்க, இந்த புதிரை கொஞ்சம் அவிழ்த்து பாப்போம்.
சமீபத்துல ஒரு நம்பர் வெளியாச்சு. அது எல்லாருடைய புருவத்தையும் உயர்த்த வச்சிருக்கு. அது என்ன நம்பர்னு பாத்தீங்கன்னா 8.2%. ஆமாங்க, இதுதான் நம்ம நாட்டோட லேட்டஸ்ட் குவார்டர்லி GDP வளர்ச்சி.
இது ஏதோ சும்மா சாதாரண வளர்ச்சி இல்ல. சொல்லப்போனா எல்லாரோட கணிப்பையும் எக்ஸ்பர்ட்ஸ் சொன்னதையும் தாண்டி ஒரு மாபெரும் வளர்ச்சியை நாம அடைஞ்சிருக்கோம்.
சரி, பொருளாதாரம் இவ்ளோ வேகமா வளர்ந்தா நம்மளோட ஹோம் லோன், கார் லோனுக்கான வட்டியெல்லாம் குறைஞ்சிருக்கணுமே இல்லையா? ஆனா ஏன் இன்னும் குறையல? இதுதான் இன்னைக்கு நாம அலச போற முக்கியமான கேள்வி.
இந்த கேள்விக்கு பதில் தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வளர்ச்சி எந்த அளவுக்கு பெருசுன்னு நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நிஜமாவே ஒரு பெரிய சாதனை தான்.
இப்போ இந்த சார்ட்டை பாருங்களேன். நம்ம ரிசர்வ் பேங்க், அதாவது RBI என்ன கணிச்சிருந்தாங்க? 6.8% வளரும்னு சொன்னாங்க. ஆனா நிஜத்துல என்ன நடந்திருக்கு? 8.2%. அவங்க கணிச்சதை விட எவ்ளோ ஜாஸ்தியா வளர்ந்திருக்கோம்னு இந்த சார்ட்ல பார்த்தாலே புரியும்.
சரி, வளர்ச்சி சூப்பர். இப்போ நம்மளோட மெயின் கேள்விக்கே வருவோம். வளர்ச்சி இவ்ளோ நல்லா இருந்தும் ஏன் வட்டி விகிதத்தை குறைக்கவே இல்ல? இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 5.50%. இதுதான் ரெப்போ ரேட், அதாவது RBI மத்த பேங்குகளுக்கு கடன் கொடுக்கற வட்டி. இவ்ளோ வளர்ச்சி இருந்தும் RBI இந்த வட்டி விகிதத்துல எந்த மாற்றமும் பண்ணல, அப்படியே வச்சிருக்காங்க.
ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க நாம இந்த கேஸோட சீஃப் இன்வெஸ்டிகேட்டர், அதாவது நம்ம ரிசர்வ் பேங்கோட வேலைய முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ரெப்போ ரேட்டுங்கிறது RBI கையில இருக்கிற ஒரு முக்கியமான டூல். இதை வச்சுதான் மார்க்கெட்ல பணப்புழக்கத்தையும் விலைவாசியையும் கண்ட்ரோல் பண்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம ஏசில இருக்கிற தெர்மோஸ்டாட் மாதிரி. எக்கானமிய ரொம்பவும் சூடாகாம ரொம்பவும் குளிராகாம பாத்துக்கிறது தான் இதோட வேலை.
RBIயோட வேலை எப்பவுமே ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி தான். ஒரு பக்கம் வட்டியை குறைச்சி வளர்ச்சியை அதிகப்படுத்தணும், இன்னொரு பக்கம் வட்டியை ஏத்தி விலைவாசி உயரமா பாத்துக்கணும். இது ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி ரொம்பவே ஒரு நுட்பமான விஷயம்.
சரி, வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டான்னு RBI முடிவு செஞ்சதுக்கு என்னென்ன காரணங்கள், அவங்க கையில என்னென்ன ஆதாரங்கள் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். முதல் க்ளூ, பணவீக்கத்துக்கான பாதுகாப்பு கவசம். ஆமா, இதுதான் RBI இந்த முடிவை எடுத்ததுக்கு முக்கியமான முதல் காரணம்.
இப்போ நம்ம நாட்டோட பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன், வெறும் 2.6% தான் இருக்கு. இது ரொம்பவே கம்மியான ஒரு அளவு. இங்க பாருங்க, இப்போ பணவீக்கம் 2.6%. ஆனா RBIயோட டார்கெட் என்ன தெரியுமா? 4%. அப்ப என்ன அர்த்தம்? பணவீக்கம் அவங்க டார்கெட்டை விட ரொம்ப கம்மியா இருக்கு. இது RBIக்கு ஒரு பெரிய சேஃப்டி குஷன் மாதிரி.
ஏற்கனவே பொருளாதாரம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அதனால வளர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்தணும்னு RBI இப்போ கவலைப்பட தேவையில்ல. அதுக்கு பதிலா அவங்களோட முக்கியமான வேலையான விலைவாசிய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுல முழு கவனத்தையும் செலுத்த முடியுது.
சரி, அடுத்த க்ளூவுக்கு போலாம். இது என்னன்னா உலக அளவுல வர்ற பிரச்சனைகளுக்கு எதிரான ஒரு ஷீல்டு. ஆமா, இந்தியாவுக்கு வெளியே என்ன நடக்குதுங்கிறதும் RBIயோட முடிவுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம உள்நாட்டு பொருளாதாரம் வலுவா இருந்தா வெளியிலிருந்து வர எந்த ஒரு பொருளாதார சவாலையும் நம்மால சமாளிக்க முடியும். நம்மகிட்ட ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். அதாவது வட்டி விகிதத்தை இப்படியே ஸ்டேபிளா வச்சுக்கிறது, ஒருவேளை உலக அளவுல ஏதாவது பிரச்சனை வந்தா இந்தியாவை பாதுகாக்கிறதுக்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கை மாதிரி. அப்போ நம்ம விசாரணையோட தீர்ப்பு என்ன? RBI வட்டிய குறைக்காதது நல்ல வளர்ச்சி இருந்தும் எடுத்த முடிவில்ல. அந்த நல்ல வளர்ச்சியால தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது ஷார்ட் டேர்ம்ல கிடைக்கிற பெனிஃபிட்டை விட லாங் டேர்ம்ல நம்ம பொருளாதாரம் நிலையா இருக்கணுங்கிறதுக்காக எடுத்த ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் முடிவு இது. சரி, புதிருக்கான விடை கிடைச்சாச்சு. அப்போ அடுத்து என்ன நடக்கும்? RBI எப்போ அவங்க முடிவை மாத்துவாங்க? நாம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்?
சில முக்கியமான சிக்னல்ஸ் இருக்கு, அதை நம்ம பார்க்கணும். ஒன்னு, பணவீக்கம் 4% தாண்டி போனா, இல்லனா GDP வளர்ச்சி 6%க்கு கீழே வந்தா அப்போ ஒரு மாற்றம் இருக்கலாம். அது மட்டும் இல்ல, உலக அளவுல கச்சா எண்ணெய் விலை ஏறுறது, நம்ம ரூபாயோட மதிப்பு குறையிறது, இல்லனா கவர்மெண்டோட பாலிசில ஏதாவது மாற்றம் வந்தா கூட RBI அவங்களோட முடிவை மாத்த வாய்ப்பு இருக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வா முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நாம பாக்குற இந்த வேகமான வளர்ச்சி நாளைக்கு ஒரு நிலையான வளர்ச்சியா எப்படி மாறும்? இதுதான் இப்போ RBI முன்னாடியும் நம்ம அரசாங்கம் முன்னாடியும் இருக்கிற உண்மையான சவால். நீங்களும் இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.